Hi friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe பூரி, சப்பாத்தி, ரொட்டி இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு கடாயை சூடுபடுத்தி 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 3 பெரிய வெங்காயம், காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌனாக வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துங்க. தக்காளி பழம் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் கேரட் சேர்த்துருக்கேன். கேரட்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் இருக்குங்க. கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கேரட்டையும் தக்காளியும் வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போது இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, கல் உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்க்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஒரு 80% வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாது. இந்த மாதிரி வதங்கினதும் இதில் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி 50 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்கிற மாதிரி இருந்தால் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அது கூடவே வேக வச்சுக்கோங்க. பச்சை பட்டாணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ உருளைக்கிழங்கு குக்கரில் 4-5 விசில் விட்டு நல்லா குழைவாக வேக வச்சு மசிச்சு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள். உருளைக்கிழங்கு வாய்வுன்றதுனால பெருங்காயத்தூள் கட்டாயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் டீஸ்பூன் கடலை மாவை 1/4 டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க.
இப்போ கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 300 ml அளவுக்கு சேர்க்குறேன். 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கணும். நம்ம கடலை மாவு சேர்த்ததுனால அடுப்பிடிக்கும். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு இந்த கடலை மாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இப்போ ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 4 லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது போல் லாஸ்ட்டாக உருளைக்கிழங்கு மசாலா லெமன் ஜூஸு பிழிஞ்சு விட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த மசாலா. தக்காளியுடைய அளவை குறைச்சிட்டு இந்த மாதிரி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இதை நல்லா சூட்டல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட பூரியோட சப்பாத்தி ரொட்டியோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிற மாதிரியே ரொம்ப ருசியான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. பூரி செஞ்சாலே இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இனி ஹோட்டலில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க, வீட்டிலே செய்து கொடுக்க சொல்லுவாங்க. அதே நான் செய்த அளவுகளோட இதே முறையில் நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.